நம்ம VSK family உறவுகள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அரைச்சி விட்ட மீன் குழம்புங்க. நான் எப்போதும் நார்மலாக ஒரு மீன் குழம்பு செய்வேன். அது புளி மிளகாத்தூள்லாம் கரைச்சி விட்டு அப்படியே ஊற்றி நார்மலாக செய்கிற மீன் குழம்பு. இதை அரைச்சி விட்டு கொஞ்சம் தேங்காய் மசாலாலாம் அரைச்சி விடும்போது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் அந்த மீன் குழம்பு. அந்த குழம்பை விட இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். நீங்கள் ஒரு டைம் அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நான் எப்படி செய்கிறேனோ அதே மாதிரி பார்த்து அந்த அளவோடு பார்த்து செஞ்சு பாருங்கள். வாங்க அது எப்படி செய்யறதுன்னு பார்த்துருவோம். இப்போ இந்த மீன் குழம்பு பார்த்தீங்கன்னா நான் வந்து மசாலா அரைச்சி தாங்க செய்ய போகிறேன். அதுக்குள்ளே ஜாமான் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன். இந்த பக்கம் சட்டியும் அடுப்பில் வச்சாச்சு. சட்டி காஞ்சிடுச்சுங்க. நல்லா காஞ்சிட்டு இதில் வந்து ஒரு 10 சின்ன வெங்காயம் அப்படியே கொஞ்சம் நவுத்தி விட்டுக்குங்க. இதை அப்படியே இதை மாதிரி ஓரத்தில் அப்படியே நவுத்தி விட்டுட்டு நம்ம மிளகு ஜீரகத்தை போட்டுக்கலாம். கொஞ்சமாக சீரகங்க. நீங்கள் குழம்பு எவ்வளவு வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த சேர்த்துக்குங்க. மிளகு இது வந்து இந்த எண்ணெயிலே அப்படியே கொஞ்சம் வறுபடட்டும். நீங்கள் குழம்பு அதிகமாக வைக்கும்போது எல்லா ஜாமானுமே கூட்டி குறைச்சி சேர்த்துக்குங்க. கம்மியாக வச்சா கம்மியாக சேர்த்துக்குங்க. இது நல்லா வறுபட்டு வாசனை வருது. மிளகு சீரகம் வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இதில் கொஞ்சம் தேங்காய், கொஞ்சம் மஞ்சள் பொடி, இது குழம்பு மிளகாத்தூளுங்க. இது கொஞ்சமாக தனி மிளகாத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. இது ரொம்பலாம் வறுபட வேண்டியில, சும்மா அப்படியே லைட்டாக வறுபட்டால் போதும். அப்புறம் மசாலா கரிஞ்சிரும். இப்போ இதை வந்து நம்ம ஆற வச்சு மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடுவோம். நம்ம மசாலா வறுத்த சட்டியை கழுவிட்டு அப்படியே வச்சுதாங்க அதிலே செய்ய போகிறேங்க. எல்லா இடத்தையும் பரட்டுவாங்க, அப்படியே வச்சுருவோம். நம்ம மசாலா வறுத்து ஆற வச்சோமா அதை வந்து இப்போ மிக்சியில் போட்டு கொஞ்சம் நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இது எதுக்கு இந்த மாதிரி அரைக்கிறோன்னா நம்ம அந்த மிளகு சீரகம் அந்த தேங்காய் அந்த சின்ன வெங்காயம் அதெல்லாம் வதக்கிட்டு அந்த மசாலா ஒன்று சேர்ந்து அதை அரைக்கும் போது நல்லாயிருக்கும், வாசனையும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும்.
நீங்கள் இது மாதிரி மசாலா அரைச்சி ஒரு தடவை செஞ்சு பாருங்க. நான் நார்மலாக வைப்பேன் மீன் குழம்பு, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி வைப்பேன். ஆனால் இது மாதிரி வைக்கும்போது இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கரைச்சி விட்டு குழம்பு வைக்கும்போது அது ஒரு டேஸ்ட்டு. ஆனால் இது மாதிரி நீங்கள் வச்சு பாருங்கள் ஒரு தடவை, நல்லாயிருக்கும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா தக்காளியும் நான் வந்து இதோட வதக்கலை, தனியாக பச்சையாகவே 2 தக்காளி சின்ன தக்காளியாக எடுத்து அதை அரைச்சி நான் வச்சுருக்கேன். அப்படியே பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். ஏன்னா இதை வந்து தனியாக அரைச்சி நம்ம வதக்கும் போது குழம்பு நல்லா ஒரு திக்னஸும் கிடைக்கும், நல்லாவும் இருக்கும். இதோட வாசனையும் இதோட வாசனையும் சேரும்போது குழம்பு நல்லா இருக்கும். கருவேப்பிலை பார்த்தீங்கன்னா நான் அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக இதுலேயே 2 பறிச்சுக்கிறதுங்க. அப்படியே பறித்து அப்படியே கழுவிக்கிறது நல்லா இருக்கு. இதை மாதிரி அப்படியே இது இந்த கிச்சன் உள்ளே நம்ம அதை அப்படியே ஒடிச்சு செய்யும் போது ஜாலியாக தான் இருக்குது. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு இதில் கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்குங்க. இப்போ வெந்தயம் செவந்து வந்ததும் இது பார்த்தீங்கன்னா வெங்காய வடகம். இது நல்லா கொஞ்சம் அப்படியே பொரிஞ்சு வருது பாருங்க. பொரிஞ்சு வரும்போதே இதில் ஒரு 10 சின்ன வெங்காயத்தை 1 2 அப்படியே இடித்து தட்டி வச்சுருக்கேன். கட் பண்ணி சேர்க்கறத விட இந்த மாதிரி இடித்து சேர்க்கும் போது நல்லா இருக்கும் குழம்புக்கு வாசனையாக. இதுலேயே நம்ம வந்து ஒரு 2 கொத்து கருவேப்பிலாங்க. இதோட நம்ம அரைச்சி வச்ச தக்காளி இது வந்து கொஞ்சம் கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கி வரணும். ஏன்னா நம்ம அது வந்து பச்சையாக அரைச்சி சேர்த்துருக்கோம். இந்த எண்ணெயிலேயே வெங்காயத்தோட வதங்கி வரட்டும். வெங்காயம் தக்காளி இதெல்லாம் நல்லா வதங்கிட்டு இப்போ இதில் வந்து நம்ம அரைச்சி வச்ச மசாலா இதை வந்து இதில் சேர்த்துருவோம். இது வந்து ரொம்ப நேரம்லாம் வதங்கணும்னு அவசியம் இல்லைங்க. நம்ம வந்து வதக்கிட்டு தான் அதை சேர்த்துருக்கோம். ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டால் போதும். பார்த்தீங்கன்னா மசாலா நல்லா வதங்கிட்டு பாருங்க. புளி கரைசலாக சேர்த்துக்க வேண்டியதுதான். நான் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஒரு லெமன் சைஸு எடுத்து கரைச்சிட்டு சேர்க்குறேன். நான் முன்னாடி சொன்னது மாதிரி தான் உங்கள் அளவு படி தான் நீங்கள் சேர்த்துக்கணும் குழம்புக்கு சாமான் எல்லாமே. இது நல்லா அப்படியே கலந்து கொடுத்துருவோம். இதில் கொஞ்சம் உப்பு, அவ்வளோதாங்க. இது ஒரு கொதி வரட்டும். குழம்பு நல்லா கொதிக்குது பாருங்க.
கொதிக்கும் போது நல்லா வாசனை, நல்லா தெருவுக்கே வாசனை அடிக்கும் போல் அப்படி இழுக்குது. என்னதான் நம்ம சிலிண்டரில் சமைச்சாலும் இந்த விறகு அடுப்பில் சமைக்கிற டேஸ்ட்டு வராதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பச்சை மிளகா. இது காரம்லாம் அந்த அளவுக்கு இருக்காது. இது அப்படியே சும்மா அப்படியே பச்சையாகவே ரெண்டாக உடச்சி போட்டுக்குங்க. கீரி கட் பண்ணிலாம் போட வேணாம். குழம்பு நல்லா கொதிச்சு இந்த அளவுக்கு வந்துட்டுங்க. இப்போ நம்ம மீனை சேர்த்துடலாம். இதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து குட்டி காணாங்கத்தங்க இதை தான் சேர்க்குறேன். செங்கால மீன் உங்களுக்கு இது வந்து கரெக்டாக இருக்குங்க குழம்பு திக்குனஸ்லாம். நீங்கள் வேணும்னா கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்துக்குங்க. ஆனால் குழம்பு மீன் குழம்பை பொறுத்த வரைக்கும் ரொம்பவும் கிரேவி மாதிரிலாம் வைக்கக்கூடாதுங்க. கொஞ்சம் தாராளமாக ஊற்றி சாப்பிட்ற மாதிரி தான் வைக்கணும். அப்படியே எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக கம கமன்னு மீன் குழம்பு. நீங்களே இதை மாதிரி ஒரு டைம் மீன் குழம்பு செஞ்சு பாருங்கள். மசாலாலாம் அரைச்சி விட்டு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இந்த குழம்பு நம்ம எப்போதும் செய்கிறத விட செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. நாளை சந்திப்போம்.